The Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர்.
இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர்.
மரியே வாழ்க, மரியே வாழ்க.
மரியே வாழ்க, மரியே வாழ்க.
அனைவரும் அமர்ந்து கொள்ளுவோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கடந்த சில மாதங்களுக்கு முன்பதாக வாட்ஸ்அப்பில் வந்த ஒரு வீடியோ. இப்பொழுது நம்முடைய நாட்டின் நிலவரத்தை நாம் அனைவரும் அறிந்திருக்கின்றோம். மதத்தின் பெயரால், சாதிகளின் பெயரால் மக்கள் மீது ஒடுக்குமுறை, ஒரு சுமூகமான ஒரு சூழல் இல்லாத ஒன்றை அறிந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையில் ஒரு நண்பர் அனுப்பி வைத்த வீடியோ, ஒரு பள்ளிக்கூடத்திற்கு முன்பதாக Saint Mary's higher secondary school வளைவு இருக்கிறது. மேலே திரு இருதய ஆண்டவர் படம் இருக்கிறது, சுரூபம். பக்கத்தில் அன்னை மரியாள் பால்கார சிறுவனுக்கு காட்சி கொடுத்த அந்த ஒரு நிகழ்ச்சி நீங்கள் எல்லாம் பார்த்திருக்கலாம் ஒருவேளை. அதில் அந்த நபர் அனுப்பியிருந்த செய்தி என்ன என்றால், இந்த வெள்ளைக்கார சாமி கிட்ட, அம்மா கிட்ட நம்ம ஆளு போய் பிச்சை கேட்கிறான் அப்படிங்கிற செய்தி. இதை பார்த்துட்டு எந்த அளவுக்கு அவர் அறியாமையில் இருக்கிறார் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இன்னும் சொல்ல போனா நம்ம பிள்ளைங்களுக்கு இதனுடைய காட்சிகள் எல்லாம் என்ன என்று நாம் சொல்லிக் கொடுத்திருக்கிறோமா என்பதை கேட்க தோணுகிறது. அவர் கூடுதலான ஒரு செய்தியை சொன்னார். இந்த பள்ளிக்கூடத்துல போய் நம்ம பிள்ளைங்க படிச்சா நம்ம சாமியை பத்தி என்ன சொல்லி தருவாங்க, அதனால அங்க பிள்ளைங்களை சேர்க்காதீங்க. ஊரறிந்த உலகறிந்த உண்மை, நம்முடைய நாட்டிற்கு கல்வியை கொடுத்தது கிறிஸ்தவம் என்று சொன்னால் அது மிகையாகாது. கிறிஸ்தவம் தான் கல்வியை கொடுத்தது. நம்ம பள்ளிக்கூடத்துல படிச்சவங்க தான் இன்னைக்கு நமக்கு எதிராக நிறைய பேர் கிளம்பி இருக்கிறாங்க. அவர்களுக்காக நாம ஜெபிப்போம். என்னுடைய சிந்தனை இங்கிருந்து ஆரம்பித்தது. உண்மையிலேயே அந்த வெள்ளைக்கார சாமின்னு அவர் சொல்றாரு, அவர் ஒரு பக்கம் இருக்கட்டும், உலகத்திற்கு ஒரே சாமி, ஒரே ஆண்டவர் கடவுள் இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் உண்மையான நம் ஆண்டவர். அவருடைய அம்மா நமக்கெல்லாம் அம்மா, உலகத்திற்கு எல்லாத்திற்குமே அவருடைய அன்னை. அவங்க கிட்ட இந்த பையன் போய் பிச்சை கேட்கிறானா இல்ல அந்த அம்மா பிச்சை கேட்கிறாங்களா? நமக்கு நல்லா தெரியும், அந்த அம்மா தான் வந்து கேட்கிறாங்க, என் பிள்ளைக்கு கொஞ்சம் பால் கொடு அப்படின்னு சொல்லி. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இது மேலும் என்னை சிந்திக்க வைத்தது, ஏன் இயேசு ஆண்டவர் காட்சி கொடுக்காமல் அன்னை மரியாள் ஆங்காங்கே காட்சி கொடுக்கிறார்? எல்லா ஊர்லயும் பாருங்க, நிறைய கபிகள்ல மாதா சுரூபம் தான் வச்சிருக்கிறோம். மாதா ஒவ்வொரு இடத்துலையும் காட்சி கொடுத்ததற்கான நினைவாக. அப்ப நம்முடைய சிந்தனை தூண்டுகிறது, ஏன் இயேசு காட்சி கொடுக்கவில்லை, மாதா காட்சி கொடுக்கிறார்? ஏதாச்சும் உங்களுக்கு தோணுதா? ஏன்னா இயேசு இங்க இல்லை. என்ன எல்லாரும் ஒரு மாதிரி பாக்குறீங்க? இயேசு இங்க இல்லை, ஆகையினாலதான் இயேசு காட்சி கொடுக்கல. இயேசு இங்க இருக்கிறார் அப்படின்னு சொன்னா எனக்கு ஒரு சந்தேகம். நம்ம திருப்பலியில சரி எல்லா இடத்துல என்னமோ சொல்றோம், இயேசு இது விசுவாசத்தின் மறைபொருள், இயேசு இறந்தார், உயிர்த்தார், மீண்டும் வருவார். எங்கிருந்து வருவார்? அவர் இங்கே இருக்கிறாருன்னா அவர் எங்கிருந்து வருவார்? ஆகவே தான் அவர் இங்கு இல்லை. அவர் எங்கே இருக்கிறார்? தந்தையின் வலப்பக்கம் இருக்கிறார். ஆகவே தான் அன்னை மரியாள் காட்சி கொடுக்கிறார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆழமாக சிந்திக்க வேண்டிய கருத்து இது. அறகுறையா கேட்டுட்டு போயிட்டு இந்த ஃபாதர் இயேசு இங்க இல்லைன்னு சொல்லிட்டாருன்னு சொல்லிடாதீங்க. அப்ப இந்த நற்கருணையில இருக்கிறது யாரு? இதை எல்லாற்றையுமே நாம தியானிக்க போகிறோம். மத்தேயு நற்செய்தி 18ஆம் அதிகாரம் 20ஆம் வாக்கியம் கூறுகிறது, ஏனெனில் என் பெயரின் பொருட்டு எங்கே 2 அல்லது 3 பேர் கூடியிருக்கிறீர்களோ அங்கே அவர்கள் நடுவில் நான் இருப்பேன் என்று சொல்லியிருக்கிறாரு. ஆனா இந்த ஃபாதர் அங்கே இல்லைன்னு சொல்றாரு. நாம் சிந்திக்க போகிறோம். மத்தேயு நற்செய்தி 28ஆம் அதிகாரம் 20ஆம் வாக்கியம் சொல்லுகிறது, இதோ உலகம் முடியும் வரை என்னாலும் நான் உங்களோடு இருக்கிறேன் என்று. நம் ஆண்டவர் தந்தையாகிய இறைவனுடைய பெயர் விடுதலை பயண நூல் 3ஆம் அதிகாரம் 14ஆம் வாக்கியம் கூறுகிறது, இருக்கிறவராக இருக்கிறவர் நானே. இதான் நம்ம அப்பாவுடைய பெயர். அவர் இருக்கிறவர், இருக்கிறவராகவே இருக்கிறவர். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அவர் எப்படி இருக்கிறார், எங்கே இருக்கிறார், இதைத்தான் நாம் சிந்திக்க போகின்றோம் இந்த நாளிலே. அவர் எங்கே இருக்கிறார், எப்படி இருக்கிறார்? யோசுவாவின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வாக்கியம் கூறுகிறது, உன் வாழ்நாள் முழுவதும் எந்த மனிதனும் உன்னை எதிர்த்து நிற்க மாட்டான். மோசேயோடு நான் இருந்தது போல உன்னோடும் இருப்பேன், உன்னை கை நெகிழ மாட்டேன், கை விடவும் மாட்டேன். ஆண்டவர் வாக்கு மாறாதவர், வாக்கு கொடுக்கிறார். இதை கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாகிய நாம், இயேசு கிறிஸ்து ஏற்படுத்திய உண்மையான திருச்சபையில் இருக்கின்ற நாம், இந்த மறை உண்மைகளை, அவர் கொடுக்கின்ற வாக்குறுதிகளை நாம் பெற்றுக்கொண்டு அவர் இருப்பது போல நாம் அவரை ஆராதிக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மீண்டும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இயேசு ஆண்டவர் ஆன்மாவோடு அவருடைய உடலோடு தந்தையாகிய இறைவனின் வலப்பக்கத்தில் இருக்கிறார். அவர் இங்கு இல்லை. யோவான் நற்செய்தி 16ஆம் அதிகாரம் 28ஆம் வாக்கியம் கூறுகிறது, நான் தந்தையிடமிருந்து உலகிற்கு வந்தேன், இப்போது உலகை விட்டு பிரிந்து நான் தந்தையிடம் செல்கிறேன். ஆண்டவர் சொல்லுகிறார், தந்தையிடமிருந்து நான் வந்தேன், வந்த வேலை நிறைவேறிற்று, நான் மீண்டும் தந்தையிடம் செல்லுகிறேன். யோவான் நற்செய்தி 16ஆம் அதிகாரம் 7ஆம் வாக்கியம் சொல்லுகிறது, நான் உங்களிடம் சொல்லுவது உண்மையே, நான் போவதால் நீங்கள் பயனடைவீர்கள், நான் போவதால் நீங்கள் பயன் அடைவீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதைவிட இன்னொரு வாக்குறுதியை அவர் கொடுக்கிறார். யோவான் நற்செய்தி 14ஆம் அதிகாரம் 18ஆம் வாக்கியம், நான் உங்களை திக்கற்றவர்களாக விடமாட்டேன், மீண்டும் திரும்பி வருவேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே ஆண்டவர், மரியே வாழ்க. இயேசு மீண்டும் திரும்ப வருவார். இயேசு மீண்டும் வல்லமையோடு அவர் திரும்ப வருவார். தந்தையின் வலப்பக்கம் அவர் வீற்றிருக்கின்றார். ஆகவேதான் திருத்துதர் பணி 1ஆம் அதிகாரம் 11ஆம் வாக்கியத்தில் கலிலேயரே, வானதூதர்கள் சொல்லுகிறார்கள், கலிலேயரே, ஏன் நீங்கள் வானத்தை அண்ணார்ந்து பார்த்து கொண்டே நிற்கிறீர்கள்? இந்த இயேசு உங்களிடம் இருந்து விண்ணேற்றம் அடைந்ததை கண்டீர்கள் அல்லவா? அவ்வாறே அவர் மீண்டும் வருவார் என்று கூறுகிறார்கள். திருத்துதர் பணி 7ஆம் அதிகாரம் 56, 55, 56 இந்த வாக்கியங்களில் ஸ்தேவான் கல்லெறியப்படுகின்ற பொழுது அவர் சாகின்ற வேளையில வானத்தை அண்ணார்ந்து பார்த்து தூய ஆவியின் வல்லமை நிறைந்தவராய் வானத்தை உற்று நோக்கினார். அப்போது கடவுளின் மாட்சியையும் அவர் வலப்பக்கத்தில் இயேசு நிற்பதையும் கண்டு, இதோ வானம் திறந்திருப்பதையும் மானிட மகன் கடவுளது வலப்புறத்தில் நிற்பதையும் காண்கிறேன் என்று கூறினார். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம் இயேசு ஆண்டவர் கூட ஒரு முறை மத்தேயு நற்செய்தி 26ஆம் அதிகாரம் 64ஆம் வாக்கியம், அதற்கு இயேசு, நீரே சொல்கிறீர், மானிட மகன் வல்லவராம் கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருப்பதையும் வான மேகங்கள் மீது வருவதையும் இது முதல் நீங்கள் காண்பீர்கள் என உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். இந்த வாக்கியங்களை எல்லாம் நாம் ஆராய்ந்து பார்க்கிற பொழுது நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தமது ஆத்மாவோடு உடலோடு தந்தையாகிய இறைவனிடத்தில் அவர் விண்ணகத்திற்கு ஏறி சென்றார்.
மூன்றாம் நாள் அவர் உயிர்த்து எழுந்தார். 40ஆம் நாள் விண்ணகம் சென்றார். தந்தையின் வலப்பக்கம் அவர் வீற்றிருக்கிறார். அவர் மீண்டும் வரப்போகிறார். அவர் வருகின்ற பொழுது இந்த பூமி எப்படி இருக்கும், அதை குறித்து மூன்று நற்செய்திகளிலுமே அவர் சொல்லுகிறார். அவர் வருகின்ற பொழுது இந்த உலகம் முடிவுக்கு வரும். அதுதான் இரண்டாம் வருகை. அதுதான் இரண்டாம் வருகை. யோவான் நற்செய்தி 14ஆம் அதிகாரம் 2ஆம் வாக்கியம் கூறுகிறது, என் தந்தையின் இல்லத்தில் உறைவிடங்கள் பல உள்ளன, அப்படி இல்லையெனில் உங்களிடம் இடம் ஏற்பாடு செய்ய போகிறேன் என்று சொல்லி இருப்பேனா? நான் போய் உங்களுக்கு இடம் ஏற்பாடு செய்த பின் திரும்பி வந்து உங்களை அழைத்து செல்லுவேன், நான் இருக்கும் இடத்தில் நீங்களும் இருப்பீர்கள் என்று சொல்லுகிறார். ஆக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எதற்காக விண்ணகம் சென்று இருக்கிறார்? நமக்கெல்லாம் இடம் ஏற்பாடு செய்வதற்காக. அவர் மீண்டும் திரும்பி வந்து நம்மை அழைத்து செல்லுவார். இயேசு எங்கே இருக்கிறாரோ நாமும் அங்கே இருப்போம். லூக்கா நற்செய்தி 21ஆம் அதிகாரம் 8 முதல் 11 முடிய உள்ள இறை வாக்குகள் கூறுகிறது, நீங்கள் ஏமாறாதவாறு பார்த்து கொள்ளுங்கள், ஏனெனில் பலர் வைத்துக்கொண்டு நானே அவர் என்றும் காலம் நெருங்கி வந்துவிட்டது என்றும் கூறுவார்கள். அவர்கள் பின்னே போகாதீர்கள். ஆனால் போர் முழக்கங்களையும் குழப்பங்களையும் பற்றி கேள்விப்படும் போது திகிலுறாதீர்கள், ஏனெனில் இவை முதலில் நிகழத்தான் வேண்டும், ஆனால் முடிவு உடனே வந்துவிடாது. மேலும் அவர்களிடம் கூறியது, நாட்டை எதிர்த்து நாடும் அரசை எதிர்த்து அரசும் எழும், பெரிய நிலநடுக்கங்களும் பல இடங்களில் பஞ்சமும் கொள்ளை நோயும் ஏற்படும், அச்சுறுத்தக்கூடிய பெரிய அடையாளங்கள் வானில் தோன்றும் என்று கூறினார். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த அருள் அடையாளங்கள், அருள் அடையாளம் அல்ல, இந்த அடையாளங்கள் எல்லாம் விண்ணில் மண்ணில் பார்க்கிற பொழுது ஆண்டவருடைய வருகை, இரண்டாவது வருகை நெருங்கி வந்துவிட்டது, நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்ற எச்சரிக்கை செய்தியை மனதில் போட்டுக் கொள்ளுங்கள். பலர் என் பெயரை வைத்துக் கொண்டு உங்களை குழப்புவார்கள். என் பின்னே வாருங்கள், இங்கே வாருங்கள், இதோ கர்த்தர் இங்கே வந்து விட்டார், இதோ அங்கே இருக்கிறார் என்று சொல்லுவார்கள். அவர்கள் பின்னே போகாதீர்கள், ஏமாந்து போகாதீர்கள். ஆனால் நீங்கள் எப்போதும் தயாராக இருங்கள். என் ஆண்டவர் இயேசு வருகிற பொழுது நான் அவரை எதிர்கொள்வேன், அவரை நான் சந்திப்பேன், என் மீது குற்றம் இருக்காது, அவர் விண்ணகத்திற்கு என்னை அழைத்து செல்வார் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் கூறுகிறார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அப்படி என்றால் இயேசு விண்ணில் இருக்கிறார் என்றால் நான் உங்களோடு இருப்பேன் என்று சொன்னாரே, இங்கு இருப்பவர் யார்?
இங்கு இருப்பவர் யார்? ஆண்டவர் தெளிவாக சொல்லுகிறார். யோவான் நற்செய்தி 14ஆம் அதிகாரம் 16ஆம் வாக்கியம், உங்களோடு என்றும் இருக்கும்படி மற்றொரு துணையாளரை உங்களுக்கு தருமாறு நான் தந்தையிடம் கேட்பேன், தந்தை அவரை உங்களுக்கு தருவார். Praise the Lord. நம்மோடு கூட நமக்கு துணையாக இருக்க ஒரு துணையாளரை நான் தந்தையிடம் கேட்பேன், அவர் உங்களுக்கு அவரை தருவார். யார் அவர்? தூய ஆவியார். இந்த தூய ஆவியார் தான் அன்று முதல் இன்று வரை நம்மை வழிநடத்தி கொண்டே இருக்கிறார். இந்த தூய ஆவியார் தான் எங்கே 2 அல்லது 3 பேர் என் பெயரால் கூடியிருக்கிறீர்களோ அங்கே அவர்கள் நடுவில் நான் இருப்பேன் என்று சொன்னவர். இன்று நம்மோடு இந்த தூய ஆவியார் இருந்து கொண்டிருக்கிறார். யோவான் நற்செய்தி 14ஆம் அதிகாரம் 17ஆம் வாக்கியம் கூறுகிறது, அவரே உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார், உலகம் அவரை ஏற்றுக்கொள்ள இயலாது, ஏனெனில் அது அவரை காண்பதுமில்லை அறிவதுமில்லை. நீங்கள் அவரை அறிந்திருக்கிறீர்கள், அவர் உங்களோடு இருக்கிறார், உங்களுக்குள்ளும் இருக்கிறார். அற்புதமான ஒரு வார்த்தை இந்த வாக்கியம். நாம் நிச்சயமாக தியானிக்க வேண்டிய ஒரு வாக்கியம். இந்த உலகம் தூய ஆவியை அறிந்து கொள்ள மாட்டார்கள், ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏனெனில் அவர்கள் இந்த தூய ஆவியை அறிவதில்லை. ஆனால் நீங்கள் அவரை அறிந்துள்ளீர்கள், அவர் உங்களோடு இருக்கிறார், உங்களுக்குள்ளும் இருக்கிறார். Praise the Lord. Hallelujah. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, யாராச்சும் பழைய மொழிபெயர்ப்பு நமக்கு கர்த்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. கர்த்தர் பழைய மொழிபெயர்ப்பு, அதை மாற்றி கடவுள் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம், ஆண்டவர் அப்படின்னு சொல்றோம். ஏன் கர்த்தருங்கிற வார்த்தைக்கு என்ன, ஏன் கர்த்தருங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்தினா தவறு அல்ல. ஆனால் பொருள் உணர்ந்து இந்த ஒரு வசனம் நமக்கு சொல்லுகிறது நம் ஆராதிக்கிற கடவுள் எப்படிப்பட்டவர் என்று. கர்த்தர் அப்படின்ற வார்த்தைக்கு கர் என்ற மூல வார்த்தை ஹிந்தியில டூயர் என்ற அர்த்தம், செய்கிறவர். அதுக்கு இன்னொரு மொழிபெயர்ப்பு கூட சொல்லுகிறார்கள், சிருஷ்டிகர் என்று சொல்லுகிறார்கள், படைக்கிறவர். ஆனால் நாம் ஆராதிக்கின்ற நம் கடவுள் படைக்கிறவரோடு மட்டுமல்ல, அவர் பாதுகாக்கிறவர், அவர் நம்மோடு கூடவே இருக்கிறவர். ஆகவே தான் கடவுள் என்று சொல்லுகின்றோம். கடந்தும் உள்ளும் இருப்பவர். ஆகவே கடவுள், தமிழ் வார்த்தை பாருங்க, கடவுள் என்ற வார்த்தைக்கு கடந்தும் உள்ளும் இருப்பவர். தூய ஆவியாரை குறித்து நம் ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் உங்களோடும் இருப்பார், உங்களுக்குள்ளும் இருப்பார். ஆகவே தான் கொரிந்தியருக்கு எழுதின முதல் திருமடல் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வாக்கியம் கூறுகிறது, உங்கள் உடல் தூய ஆவியார் தங்குகின்ற ஆலயம் என்று கூறுகிறது. நாம் ஆராதிக்கிற நம் கடவுள் நம்மோடு கூட இருக்கிறார், நமக்குள்ளும் இருக்கிறார். அவர்தான் இந்த தூய ஆவியாராக இருக்கிறார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த ஆவியார் நமக்கு கொடுக்கப்பட்டார். திருமுழுக்கின் பொழுது, உறுதி பூசுதலின் பொழுது, ஒவ்வொரு திரு அருட்சாதனங்களின் பொழுது தூய ஆவியார் நமக்காக கொடுக்கப்பட்டார். நம்மை ஆட்கொண்டு நம்மோடு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார். அந்த தூய ஆவியாரை நீங்கள் ஒருபோதும் துக்கப்படுத்த கூடாது என்று இயேசு நமக்கு கட்டளை கொடுக்கிறார். மத்தேயு நற்செய்தி 12ஆம் அதிகாரம் 31-32 முடிய உள்ள இறைவாக்குகளில், எனவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தூய ஆவிக்கு எதிராக பழிப்புரை மன்னிக்கப்படாது, மக்களுடைய மற்ற பாவங்கள் பழிப்புரைகள் அனைத்தும் மன்னிக்கப்படும். மானிட மகனுக்கு எதிராக ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டவரும் கூட மன்னிக்கப்படுவார். ஆனால் தூய ஆவிக்கு எதிராக பேசுவோர் இம்மையிலும் மறுமையிலும் மன்னிப்பு பெற மாட்டார் என்று சொல்லுகிறார். ஏன்? இந்த தூய ஆவியார் தான் நம்மை ஒவ்வொரு நாளும் வழி நடத்தி கொண்டிருக்கிறவர். இந்த தூய ஆவியார் தான் நமக்குள்ளும் வாழ்ந்து கொண்டிருப்பவர். யோவான் நற்செய்தி 14ஆம் அதிகாரம் 26ஆம் வாக்கியம் கூறுகிறது, என் பெயரால் தந்தை அனுப்ப போகிற தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத் தருவார், நான் கூறிய அனைத்தையும் நினைவூட்டுவார். நம் ஆவியானவர், தூய ஆவியானவர் இயேசு கிறிஸ்து போதித்து சென்ற அவருடைய போதனைகளை நமக்கு நினைவூட்டுகிறார். அவர்தான் கற்றுத் தருகிறார். பைபிள்ல இருக்கக்கூடிய, திருவிவிலியத்தில் இருக்கக்கூடிய மறை உண்மைகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் தூய ஆவியார் தான் நமக்கு சொல்லித்தர வேண்டும். ஏனெனில் எழுதியவர் அவரே. அதுபோக யோவான் நற்செய்தி 16ஆம் அதிகாரம் 13ஆம் வாக்கியம் கூறுகிறது, உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்போது முழு உண்மையை நோக்கி அவர் உங்களை வழிநடத்துவார் என்று கூறப்பட்டிருக்கிறது. உண்மையான இறைவனை நோக்கி, இயேசு கிறிஸ்துவை நோக்கி நம்மை வழிநடத்தி கொண்டிருப்பவர் இந்த தூய ஆவியார் தான். ஆகவே தான் லூக்கா நற்செய்தி 11ஆம் அதிகாரம் 13ஆம் வாக்கியத்தில் நம் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், தீயோர்களாகிய நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நற்கொடைகள் அளிக்க அறிந்திருக்கிறீர்கள். அப்படியானால் விண்ணக தந்தை தம்மிடம் கேட்பவருக்கு தூய ஆவியை கொடுப்பது எவ்வளவு உறுதி என்று சொல்லுகிறார். நாம ஜெபிக்க வேண்டும். எப்படி? தந்தையே, உமது தூய ஆவியை எங்களுக்கு கொடுங்க.
அப்பா உமது தூய ஆவியை எங்களுக்கு கொடுங்க. ஒவ்வொரு நாளும் நாம் ஜெபிக்க வேண்டும். ஆகவே தான் நம்முடைய திருச்சபை ஜெபங்கள் எல்லாம் நாம் பார்க்கலாம். எங்க ஒரு ஜெபம் ஆரம்பித்தாலும் உடனே தூய ஆவியாருடைய பாடல் பாடி தூய ஆவியாரிடத்தில் ஜெபித்து தான் நாம் ஜெபிக்கிறோம். அந்த ஜெபத்தை நாம் தொடர்கின்றோம். காரணம் இதுதான். ரோமருக்கு எழுதின திருமடல் 8ஆம் அதிகாரம் 26ஆம் வாக்கியம் கூறுகிறது. இந்த தூய ஆவியாருடைய செயல்பாடு முக்கியமான ஒன்று. ரோமர் 8:26, இவ்வாறு தூய ஆவியார் நமது வலுவற்ற நிலையில் நமக்கு துணை நிற்கிறார். இறைவனிடம் எதற்காக எப்படி நாம் இறைவனிடம் வேண்டுவது என்று நமக்கு தெரியாது. தூய ஆவியார் தாமே சொல் வடிவம் பெற முடியாத நம்முடைய பெருமூச்சுகளின் வாயிலாக நமக்காக பரிந்து பேசி ஜெபிக்கிறார் என்று. இந்த தூய ஆவியார் தான் ஜெபிக்கிறார். ஆகவே என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்களில் யாரேனும் எனக்கு ஜெபிக்க தெரியவில்லையே என்று நீங்கள் சொன்னால் ஒரே ஒரு வார்த்தை உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். தூய ஆவியானவரே என்னை ஆட்கொள்ளும், எனக்காக தந்தையிடம் பரிந்து பேசும், அவர் உங்களுக்காக ஜெபிப்பார். நாம் எப்படி எதற்காக ஜெபிப்பது என்று நமக்கு தெரியாது. ஆனால் தூய ஆவியார் தாமே சொல் வடிவம் பெற முடியாத பெருமூச்சுகளின் வாயிலாக நமக்காக தந்தையிடம் பரிந்து பேசி ஜெபிக்கிறார் என்று ரோமருக்கு எழுதுகிற திருமடலிலே அவர் கூறுகிறார். இன்னொரு முக்கியமான பணியை தூய ஆவியார் கூறுகிறார். யோவான் நற்செய்தி 16ஆம் அதிகாரம் 8ஆம் வாக்கியம், தூய ஆவி அவர் வந்து பாவம், நீதி, தீர்ப்பு ஆகியவை பற்றி உலகினர் கொண்டுள்ள கருத்துக்கள் தவறானவை என எடுத்து காட்டுவார் என்று கூறப்பட்டிருக்கிறது. மிக ஆழமான ஒரு சிந்தனை. தூய ஆவியார் நமக்குள் இருக்கிற பொழுது பாவம், நீதி, தீர்ப்பு ஆகியவற்றை பற்றி இந்த உலகினர் கொண்டுள்ள கருத்து தவறானது என சுட்டி காட்டுவார். கடந்த 2 மாதங்களுக்கு முன்பதாக சென்னையில் பாரிஸ் கார்னர், நீங்கள்லாம் கேள்விப்பட்டு இருக்கிறீர்கள், அங்கு ஒரு அந்தோனியார் கோயில் உண்டு. பல மதத்தினர்கள், இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், வெவ்வேறு மதத்தினர் அங்கு வந்து இறைவனை வழிபாடு செய்து செல்வார்கள். எனக்கு இறைவார்த்தை அறிவிப்பதற்கான வாய்ப்பு அங்கு கிடைத்திருந்தது. பாவசங்கீர்த்தனத்தில் அமர்ந்திருந்தேன். அப்போது ஒரு நபர் வந்தார். நான் திருமணத்திற்கு மிகுந்த தடையாக இருக்கிறது, எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். நான் அவரை அறிந்து கொண்டேன், இவர் பாவ சங்கீர்த்தனம் செய்யாதவர். ஏன்னா நம்ம இருக்கிற இடம் பாவ சங்கீர்த்தனம் செய்கிற இடம். மற்றவர்கள் வந்தால் அவர்களுக்கு ஆசீர்வாதம் கொடுத்து அனுப்பி விடுவோம். கிறிஸ்தவர்கள் வந்தால் பாவ சங்கீர்த்தனம் செய்து நீங்கள் ஜெபம் செய்யுங்கள், திருப்பலி ஒப்புக் கொடுங்கள் என்று நாம் சொல்லுவோம். அப்போ அவரிடத்தில் கேட்டேன், நீங்கள் கிறிஸ்தவரா என்று. ஆம், நான் கிறிஸ்தவர் தான் என்று சொன்னார். பாவ சங்கீர்த்தனம் செய்யுங்கள் என்று சொன்னேன். அவர் சொன்னார், நான் ஒரு பாவமும் செய்யலை என்றார். வயது 25, நான் ஒரு பாவமும் செய்யல, நான் ஏன் பாவ சங்கீர்த்தனம் செய்யணும் என்று சொன்னார். அப்போதுதான் நான் கேட்டேன், நீங்கள் கத்தோலிக்க கிறிஸ்தவரா? இல்லை, நான் வேறு சபை கூட்டங்களுக்கு செல்லுகிறேன் என்று சொன்னார். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பாவம் என்பது என்ன என்று அவர்களுக்கு தெரியவில்லை.
பொய் சொல்லுவது பெரிய பாவமா? பக்கத்து வீட்டுக்காரன் அவன் இவன் எல்லாரும் தான் சொல்றாங்க. திருடுறது பாவமா? அவனும் தான் அந்த வேலையை செய்யறான், நானும் செய்யறேன், இதுல என்ன பாவம் இருக்கு? இது என்ன குற்றம் இருக்கு? பொய் பேசுவது, விபச்சாரம் செய்வது பாவம் இல்லை, பாலியல் பாவம் இல்லையே. இதுதான் இந்த உலகினர் கொண்டிருக்கிற கருத்து. அவர்களை பொறுத்தவரை பாவம் இல்லை, அதெல்லாம் அது நடைமுறை என்று சொல்லுவார்கள். ஆனால் உங்களுக்குள் இருக்கும் ஆவியானவர் சொல்லுவார், இந்த உலகம் பாவம், நீதி, தீர்ப்பு என சொல்லுவது தவறானது என சொல்லுவார். பெங்களூர்ல இறைவார்த்தை அறிவிப்பதற்கு வாய்ப்பு இருந்தது. ஒரு ஆலயத்தில் பாவ சங்கீர்த்தனத்தில் உட்கார்ந்து இருக்கிற மக 7ஆம் வகுப்பு படிக்கிற பொண்ணு ஓடி வருது பாவ சங்கீர்த்தனத்துக்கு. ஃபாதர், நான் பாவி, என் பாவங்களை மன்னியும். என்ன பாவம் செஞ்ச? அம்மா அப்பா பேச்சு கேட்கல, அம்மா அப்பா அண்ணன் கூட சண்டை போட்டேன், சாப்பாடு நான் வேஸ்ட் பண்ணிட்டேன். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, சாப்பாடு நான் வேஸ்ட் பண்ணிட்டேன். யார் இதுக்கு சொல்லி கொடுத்தது? தூய ஆவியார். என் பிள்ளைக்குள்ள அந்த தூய ஆவியானவர் இருப்பதினால்தான் இந்த உலகம் பாவம், நீதி, தீர்ப்பு என தவறான கருத்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த தூய ஆவியார் உணர்த்துவார், பொய் சொல்லுவது பாவம், திருடுவது பாவம், பெற்றோர்களுக்கு கீழ் படியாமல் நடப்பது பாவம், இயற்கைக்கு எதிராக நீ செயல்படுவது பாவம், உணவை வீணடிப்பது பாவம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இதைத்தான் இந்த தூய ஆவியார் நமக்கு சொல்லித் தருகிறார். இந்த தூய ஆவியார் நமக்குள் இருக்கிற பொழுது அவர் உண்மையை நோக்கி நம்மை வழிநடத்துவார். இறைவனோடு உள்ள தொடர்பை அவர் ஆழப்படுத்துவார். ஆகவே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விட்டு சென்ற வாக்குறுதி இதுதான். உங்களை நான் திக்கற்றவர்களாக விட்டுவிட மாட்டேன், உங்களோடு என்றும் இருக்கும்படி ஒரு துணையாளரை தருமாறு நான் தந்தையிடம் கேட்பேன், அவர் உங்களுக்கு துணையாளராம் தூய ஆவியாரை தருவார் என்று சொன்னார். அந்த ஆவியாரைத்தான் நாம் பெற்றுக் கொண்டிருக்கிறோம். அந்த ஆவியார் தான் நமக்குள்ளும் இருக்கிறார். திருச்சபை இவ்வளவு ஆண்டுகளாக வழிநடத்தி கொண்டிருக்கிறார். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வல்லவராம் கடவுளின் வலப்பக்கத்தில் இருப்பதையும் வான மேகங்களின் மீது வருவதையும் நாம் காண்போம். அவர் வந்து இந்த உலகை தீர்ப்பிடுவதற்காக அவர் வருவார். அவனவன் செய்த செயல்களுக்கு ஏற்ப கைமாறு, அவன் அவனுக்கு தரக்கூடிய கைமாறு என்னிடத்தில் இருக்கிறது, அதை நான் தருவேன் என்று திருவெளிப்பாடு 22ஆம் அதிகாரம் 12ஆம் வாக்கியத்தில் ஆண்டவர் கூறுகிறார். ஆக இயேசு வந்தார் என்றால் உலகின் முடிவு, இரண்டாம் வருகை. ஆகவே தான் அவர் காத்து கொண்டிருக்கிறார். என் மக்கள் மனமாற்றம் அடைந்து உண்மையாய் அவர்கள் வாழ வேண்டும், காத்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவருடைய வருகை மிகவும் சீக்கிரமாய் இருக்கிறது. நாம் தயாரிப்போடு இருப்போம். Praise the Lord. Hallelujah, hallelujah. ஆகவே தான் அவர் காட்சி கொடுக்காமல் அன்னை மரியாளை உலகிற்கு சென்று காட்சி கொடுக்க வைக்கிறார்.
பாருங்கள், இயேசு கிறிஸ்துவுக்கு அடுத்தபடியாக மக்கள் காணக்கூடிய வகையில பரிசுத்தமான ஒரு படைப்பு யார் என்று சொன்னால் அன்னை மரியாள் தான். அன்னை மரியாள் கடவுள் அல்ல, இறைவனை சுமந்த தாய், இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுத்த அன்னை. அவரை இந்த உலகம் பார்க்க முடியும். இயேசு கிறிஸ்து வந்து உலகிற்கு காட்சி கொடுத்து விட்டு செல்லுகிறார் என்றால் உலகம் முடிகிறது. ஆகவே தான் அன்னை மரியாளை அவர் அனுப்பி, அம்மா போங்க, உலகத்திற்குள்ள போய் என் பிள்ளைங்களுக்கு சொல்லுங்க, உங்களை பார்க்கிறவங்க உடனிருப்பை உணர்வாங்க, மனம் திரும்புவாங்க. அம்மா காட்சி கொடுக்கிறப்பெல்லாம் சொல்ற காரியம் என்ன? நான் கடவுள் என்னை ஆராதிங்கன்னு சொல்றாங்களா? இல்ல. மூன்று முக்கியமான காரியங்களை அவர்கள் சொல்லுவார்கள். பாவம் செய்யாதிருங்கள், மனம் மாறுங்கள், ஜெபியுங்கள். இதை தான் அம்மா வந்து காட்சி கொடுக்கிற வேலையிலெல்லாம் சொல்லுவாங்க. பாவம் செய்யாதிருங்கள், மனம் மாறுங்கள், ஜெபியுங்கள், ஜெபியுங்கள். பல வேளைகளில் அன்னை காட்சி கொடுக்கிற பொழுது இரத்த கண்ணீர் வடிப்பது போல அழுது கொண்டே காட்சி கொடுப்பார்கள். என் மகன் உங்களுக்காக பட்ட பாடுகள் வீணாகி விடுமோ, இந்த உலகம் பாவம் செய்து கொண்டே இருக்கிறது, மனம் மாறுங்கள் என்று சொல்லி காட்சி கொடுப்பார்கள். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அதன் நினைவாகத்தான் ஆங்காங்கே அன்னை மரியாளுக்கு நாம் கெபியில அன்னை மரியாளுடைய சுரூபத்தை வைத்து அவர் காட்சி கொடுத்ததை நாம் நினைவு கூறுகின்றோம். தூய ஆவியார் இயேசு வந்து வந்து காட்சி கொடுத்துட்டு போறவர் அல்ல. தூய ஆவியார் உடன் இருக்கிறார். ஆனால் அவரை நாம் காண முடியாது. அவர் நமக்குள்ளும் நம்மோடும் இருக்கிறார். அப்போ நமக்குள்ள ஒரு சந்தேகம், இங்கே இருப்பது யார்? இதை இயேசு கிறிஸ்து என்று தானே நாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். நற்கருணையில் இருப்பவர் இயேசு கிறிஸ்து தானே என்று சொல்லுகிறோம். உண்மைதான், உண்மைதான். 1250ஆம் ஆண்டு லான்சியானோ, இத்தாலியில் உள்ள லான்சியானோ என்ற நகரிலே லெகான்சியன் டாமிஷன் என்ற ஒரு சிற்றாலயத்தில் ஒரு பேசில் நகரைச் சேர்ந்த ஒரு குருவானவர் உண்மையில் நற்கருணையில் சாதாரண அப்பம் எப்படி இயேசுவினுடைய உடலாக மாறுகிறது என்று அவர் சந்தேகப்பட்டார். அது உண்மையாலுமே சாதாரண அப்பம் இயேசுவினுடைய உடலாக மாறிவிட்டது. அந்த சாதாரண திராட்சை ரசம் இயேசுவினுடைய இரத்தமாக மாறிவிட்டது. ஆய்வுக்கு உட்படுத்தினார்கள். அந்த ஆய்வில் அவர்கள் சொன்னார்கள், இது உயிருள்ள ஒரு மனிதனுடைய இதயத்தின் தசை என்று அவர்கள் சொன்னார்கள். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவருடைய நினைவாக விட்டு சென்றது அவருடைய இதயத்தின் தசை. ஏன் இந்த இதயம்? இந்த இதயம் நம்மை அன்பு செய்வதற்காக என்னாலும் காத்து கொண்டிருக்கிறது. ஆக இயேசு கிறிஸ்து இங்கு இருக்கிறார் என்று சொன்னால் தவறு ஒன்றுமில்லை. ஏனென்றால் அவருடைய இதயம் இந்த நற்கருணையில் இருக்கிறது, அவருடைய உடல் இந்த நற்கருணையில் இருக்கிறது. ஆனால் அவர் மீண்டும் உடலோடு ஆன்மாவோடு வருவார், மீண்டும் வருவார். ஆகவே என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் ஆராதிக்கிற நம் கடவுள், நம்மோடு இருக்கிற கடவுள், நமக்குள் இருக்கிற கடவுள், ஆவியார், தூய ஆவியாராய் நம்மோடு இருந்து நம்மை வழி நடத்துகிறார். இரண்டாம் வருகைக்காக, ஆண்டவருடைய இரண்டாம் வருகைக்காக நாம் ஆயத்தமாவோம், பிறரையும் ஆயத்தப்படுத்துவோம். இறைவனின் அருளும் ஆசீரும் சமாதானமும் என்றும் உங்களோடும் உங்கள் குடும்பங்களோடும் தங்கி உங்களை என்றும் காத்து வழி நடத்துவதாக. ஆமென்.
ஆமென்.